வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேருந்து எப்படி போகணும் அதுக்கான வழிகளை நான் சொல்கிறேன். வாங்க நண்பர்களே, காணொளிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, முதலாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரயில் வழியாக எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அந்த பக்கம் கடந்து வந்து பூங்கா நகர் ரயில் நிலையம், அதுதான் எம்ஆர்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அங்கே வரணும். பூங்கா நகர் ரயில் நிலையத்துக்கு வந்ததுக்கு பிறகு நடைமேடை ஒன்றுலேருந்து வேளச்சேரி வண்டி வண்டியில் தான் போகணும். அண்ணா நூலகம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம். கோட்டூர்புரம் ரயில் நிலையத்திலேருந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வரும். இந்த ஃபோட்டோ, அதாவது புகைப்படம் பார்த்திங்கன்னா, நான் கோட்டூர்புரம் ரயில் நிலையத்திலேருந்து அந்த லைப்ரரியை ஃபோட்டோ எடுத்தேன். அது பாருங்கள் தெரியும். கிட்டத்தட்ட அந்த ரயில் நிலையத்திற்கும் நூலகத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் இடைவெளி தான் இருக்குது. ரயில் நிலையத்துக்கு கீழே இறங்கி எல்லையம்மன் கோயில் தெரு, அது பார்த்தாவே தெரியும். அந்த ரோட்டுக்கு நேராக போனீங்கன்னாவே உங்களுக்கு மெயின் ரோடு வரும். மெயின் ரோட்டிலிருந்து நீங்கள் லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா anna library வந்துடும். இப்போ அடுத்து சென்ட்ரலிருந்து பேருந்து வழியாக எப்படி வர்றதுன்னு பார்க்கலாம். சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எதிரே உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை அந்த பேருந்து நிறுத்தம், அந்த அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து five C twenty one G போன்ற பஸ்ஸுகள் அங்கே போகும். இப்போ பேருந்து சிறந்ததா இல்லை ரயில் சிறந்ததா, இது ரெண்டுத்தில் எது நம்மளுடைய நேரம், காசு இது எல்லாத்தையும் மிச்சம் பண்ணுன்றதை பார்ப்போம். முதல்ல ரயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா chennai பூங்கா நகர்லேருந்து கோட்டூர்புரத்துக்கு இருபது அல்லது இருபத்தைந்து நிமிடங்களுக்குள்ளே போகலாம். இதோடைய பயணச்சீட்டு, அதாவது டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபா தான். ரயில் வழியாக போகிறது என்ன சிரமம்னு பார்த்தீங்கன்னா, கோட்டூர்புரத்தில் ரயில் நிலையத்திலிருந்து நீங்கள் லைப்ரரிக்கு நடந்து போகணும். மினி பஸ், மினி பேருந்து சேவைகள் இருக்கும், ஆனால் அது அடிக்கடி இல்லை. அதுதான் ஒரு பிரச்சனை. அடுத்தது பார்த்திங்கன்னா பேருந்து வழியாக போகிறத பார்ப்போம். இந்த ஃபைவ் சி மட்டும் ஒயிட் போர்டு பஸ், அதாவது வெள்ளை போர்டுனா காசு குறைவாக இருக்குது. இதோடைய டிக்கெட் பார்த்திங்கன்னா பத்து ரூபாய் வரும். டுவெண்ட்டி ஒன் ஜி போல் டீலக்ஸ் பஸ்ஸில் அதை விட கொஞ்சம் கூட விலை வரும். பேருந்து வழியாக போகிறது என்ன ஒரு நல்லதுன்னா, லைப்ரரிக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் அங்கேயே இறக்கி விட்ருவாங்க. வெறும் ஒரு நூறு மீட்டர் நடந்து போனால் நூலகம் வந்துடும். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் பிரச்சனை தாங்க. டிராஃபிக் பிரச்சனைனால சில நேரம் அதிக நேரங்கள் கூட எடுத்துக்கும். இதனால் பயண நேரம் அதிகமாகும். இது பெரிய சிரமம். நான் இரண்டு வழிகளையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுதான் இருக்கிறதுல எளிய வழிகள் அந்த லைப்ரரிக்கு போகிறதுக்கு. இதில் உங்களுக்கு காசு, நேரம் எல்லாம் மிச்சம் பண்ணணும் அப்படின்னா ரயில் தான் உங்களுக்கு சிறந்த வழி.
நான் library யில் எடுத்த சின்ன சின்ன காணொளிகளை போடுறேன் பாருங்கள். இந்த library படிக்கிறதுக்கு ஒரு சிறந்த library. அனைத்து மாணவர்களும் இங்கே போய் பயன்பெறுங்க. ஏன்னா chennai யிலேயே சிறந்த library இதுதான். இந்த நூலகத்தில் எல்லா விதமான புத்தகங்களும் இருக்குங்க. tamil, அறிவியல் போன்ற பல புத்தகங்கள் இங்கே இருக்குது. இங்கே chennai மாவட்டத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் மெம்பர்ஷிப், அதாவது உறுப்பினராக ஆகிக்கலாம். அதற்கான கட்டணங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் பார்த்துக்கோங்க, தெளிவாக இருக்குது. இந்த library க்குள்ளே வந்தீங்கன்னா இது library யா இல்லை ஐடி கம்பெனியான்னு கேட்பீங்க. படிக்காதவங்க கூட இங்கே வந்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. library யில் அனைத்து விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான புக்ஸும் இருக்குது. அதற்கான தனி அறையும் இருக்குது. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.